லிஸ்ட் மேக்கிங்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, first we should prepare dream list. நேத்திக்கே பார்த்தோம், 13 எசென்சியல்ஸ்ல ட்ரீம் பத்தி பார்த்தோம். இந்த கனவுகள் அப்படிங்கிறது தான் உங்களுடைய உந்து சக்தி. உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதே இந்த கனவுகள் தான். ஒரு பையன் என்ன பண்றான், ஒரு கிராமத்துல ஒரு திண்ணையில படுத்து தூங்குறான். பகல்ல போய் பார்த்தா கூட எப்பவுமே திண்ணையில படுத்து தூங்கிட்டு இருக்கான். இப்ப அவன்கிட்ட போய், தம்பி என்னப்பா நீ இது மாதிரி தூங்கிட்டு இருக்கிற, அப்ப என்ன பண்ணுங்கிறீங்க அப்படின்னு கேக்குறான். இல்ல தம்பி, ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாம், தொழில் பண்ணலாம். சரி பண்ணி, அந்த பையன் கேட்கறான், அதை பண்ணி அப்படின்னு கேட்கறான். இல்லப்பா 4 காசு சம்பாதிக்கலாம். உடனே 4 காசு சம்பாதிச்சு, ஓகே, அல்ல 4 காசு சம்பாதிச்சு நீ சந்தோஷமா இருக்கலாமேப்பா அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு அவன் சொல்றான், இப்போ நான் அப்படித்தானே இருக்கேன் அப்படிங்கிறான். எதற்கு இந்த ஸ்டோரி அப்படின்னா, சில பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அந்த பையன் மாதிரி எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு உட்காந்துருக்க மக்கள் இருப்பாங்க. பட் சில பேர்த்துக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரீம்ஸ் இருக்கும், ஆனா செயல்பாடுகள் இருக்காது, வெறும் ட்ரீம்ஸ் மட்டும் இருக்கும். பட் ஒரு சிலருக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கனவுகள் இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த கனவுகளை அடைவதற்குண்டான செயல்பாடுகளை பண்றதுக்கு ரெடியா இருப்பாங்க, தெளிவா இருப்பாங்க, போக்கஸ்டா இருப்பாங்க. நம்ம எல்லாருமே கனவுகள் உள்ளவங்க. அதனாலதான் நம்ம இந்த வியாபாரத்திற்குள்ள வந்திருக்கோம், புரவதாங்கிற அந்த அற்புதமான வியாபாரத்திற்குள்ள வந்திருக்கோம். We should prepare our dream list. இந்த ட்ரீம் லிஸ்ட் அப்படின்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க வீடு, காரு, எஸ் அதெல்லாம் ட்ரீம். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. என்னன்னா ஒரு பிராண்டட் பேனா, ஒரு பிராண்டட் பேகு, ஒரு பிராண்டட் பெல்ட், ஓகேங்களா, பிராண்டட் ட்ரெஸ், உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து அதெல்லாம் பண்ண ஆரம்பிங்க. ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல போய் காஃபி சாப்பிட்றதா இருக்கட்டும், ஓகேங்களா. இப்போ நீங்க சென்னையில இருக்கீங்க, சென்னையில உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பெரிய ஹோட்டல் இருக்கு, ட்ரைடண்டா இருக்கலாம், லீ மெரிடியனா இருக்கலாம், ஓகேங்களா, ஹில்டனா இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு ஹோட்டல், அந்த ஹோட்டல்ல போய் ஒரு காஃபி சாப்பிடணும், எதுவோ அந்த ட்ரீம் எல்லாத்தையும் எழுத ஆரம்பிங்க, ஓகேங்களா. Because ஏன் அப்படின்னா இந்த ட்ரீம்ஸ் தான் உங்களுடைய உந்து சக்தி. ஃபர்ஸ்ட் பெயர், அதாவது உங்களுடைய ட்ரீம் லிஸ்ட் என்னென்ன வேணுங்கிறத எழுத ஆரம்பிங்க. சின்ன சின்ன ட்ரீம்ல இருந்து பெரிய பெரிய ட்ரீம் வரைக்கும் எழுத ஆரம்பிங்க. இது உங்களுடைய உந்து சக்தி. தென் அடுத்து நேம் லிஸ்ட். வியாபாரத்திற்கு பெயர் பட்டியல் தயாரிக்கணும். அதுல ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க போன்ல A to Z எடுங்க, வீட்டுல இருக்க மேரேஜ் ஆல்பம் எடுங்க, இதெல்லாம் எடுத்து இப்ப யார் யாரெல்லாம் தெரியுதோ யாரையும் வந்து என்ன பாத்தீங்கன்னா பெயர் பட்டியல் ப்ராப்பரா கணவன் மனைவி அப்பா அம்மா எல்லாரும் உட்காந்து ஒரு பெயர் பட்டியல் தயார் பண்ணுங்க. இந்த பெயர் பட்டியல் தயார் பண்ணதுக்கு அப்புறம் கான்ஸ்டன்ட்லி எக்ஸ்பேண்ட் your list. தினைக்கும் உங்க பெயர் பட்டியலை நீங்க ஜாஸ்தி பண்ணணும். பெயர் பட்டியல்ல ஆட்களை ஆட் பண்ணிட்டே இருக்கணும். உங்களுடைய 3 அடிக்குள்ள வரக்கூடிய அத்தனை பேரும் உங்களுடைய ப்ராஸ்பெக்ட் தான். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டெய்லி ஒருத்தர் 2 பேர்த்த பெயர் பட்டியல் குறைந்தபட்சம் ஆட் பண்ணுங்கிற மனநிலையில நீங்க இருக்கணும். தென் அதற்குண்டான விழிப்புணர்வு வேணும். ரேஸ் your awareness, விழிப்புணர்வு ஜாஸ்தியா இருக்கும்.
இந்த விழிப்புணர்வு ஜாஸ்தியா இருந்துச்சு அப்படின்னா யாரெல்லாம் நம்மளுக்கு ப்ராஸ்பெக்ட், யாரெல்லாம் நம்ம பிசினஸ்குள்ள வருவாங்கங்கிற அந்த விழிப்புணர்வுல இருந்தீங்கன்னா பக்கத்து தெருவுல போக வேண்டியவர் நீங்க போற தெருவுல வருவார். 10 வருஷம் சந்திக்காத நபரை இப்ப சந்திப்பீங்க. Because பிரபஞ்சம் அதை ஈர்த்து கொடுக்கும். லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒர்க் ஆகும். Because நீங்க அந்த விழிப்புணர்வோடு இருக்கணும். Raise your awareness. தென் அடுத்து நெவர் ப்ரீஜட்ஜ். இவர் செய்வாரு, இவர் செய்ய மாட்டாரு, ஓகேங்களா, இவருக்கு செட் ஆகும், அவருக்கு ஆகாது, அது மாதிரி எந்த ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டும் பண்ணாதீங்க. நீங்க ஒண்ணுக்குமே ஆக மாட்டாருன்னு ஒருத்தர் நினைக்கிறீங்க, பிலோ ஆவரேஜ் பர்சன்னே வச்சுக்கோங்க. அந்த பிலோ ஆவரேஜ் பர்சனுக்கு ஒரு சூப்பர் பர்ஃபார்மர் ஃப்ரெண்டா இருப்பாரு. ஓகேங்களா? அதனால யாரையும் ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதீங்க. தென் நெட்வொர்க் ஆன் பர்பஸ். பர்பஸாவே குழுக்களை பழக்க வழக்கங்களை உருவாக்குங்க. ஒரு பார்க்குக்கு வாக்கிங் போயிட்டு இருக்கிறீங்க, அடுத்த மாசம் வேற பார்க்குக்கு போங்க. ஒரு ஜிம்முக்கு போயிட்டு இருக்கீங்க, வேற ஜிம்முக்கு போங்க. இப்படி புதுசு புதுசா உங்களுடைய பழக்க வழக்கங்களை பெரிது பண்ணுங்க. அதன் மூலமாக உங்க நெட்வொர்க்கை ஸ்ட்ராங்கா பில்ட் பண்ணுங்க. இது பெயர் பட்டியல் தயாரிப்பதற்கு உதவக்கூடியது. இரண்டாவது கான்டாக்டிங் அண்ட் இன்வைட்டிங். பெயர் பட்டியல் தயாரிச்சாச்சு, அவங்கள இன்வைட் பண்ணணும். அவங்கள்ட்ட அப்ரோச் பண்ணுங்க. அப்ரோச் பண்ணும்போது depends on the person, depends on the situation, depends on the relationship between you and him. ஓகேங்களா? You and the prospect. ஓகேங்களா? இதை பொறுத்து நம்ம பேசக்கூடிய ஸ்கிரிப்ட் மாறும். ஸ்கிரிப்ட் வந்து situation, there is no fixed script. அவங்கள வியாபாரத்திற்கு அழைக்கிறீங்க, உங்களோட சேர்ந்து ஒரு காஃபி சாப்பிடணும். ஓகேங்களா? ஒரு காஃபி சாப்பிடணும். ஓகேங்களா? உங்க வீட்டில் மீட் பண்ணலாமா, இல்ல ஆஃபீஸ்ல மீட் பண்ணலாமா? ஓகேங்களா? இன்னைக்கு மீட் பண்ணலாமா, நாளைக்கு மீட் பண்ணலாமா, 5 மணிக்கு மீட் பண்ணலாமா, 6 மணிக்கு மீட் பண்ணலாமா? அந்த மாதிரி அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க. இந்த அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி அவங்கள்ட்ட பிளான் காட்டுங்க. அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, வியாபார திட்டத்தை முறையா காட்டுங்க. இந்த வியாபார திட்டத்தை காட்டுறதுல என்ன விஷயம் அப்படின்னா, இங்க ஒரு அருமையான வாசகம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதை பாருங்க. If you want freedom in network marketing, it doesn't matter what works, it only matters what duplicates. அப்ப என்ன அப்படின்னா, உங்களுக்கு உண்மையான ஃப்ரீடம் நீங்க வேணும் அப்படின்னா புரவேதால நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எது ஒர்க் ஆகுதுங்கிறது முக்கியம் அல்ல, எது டூப்ளிகேட் ஆகுதுங்கிறது தான் முக்கியம். அப்ப நம்ம என்ன விஷயத்த செய்யறோமோ அது நம்ம குழுவினால டூப்ளிகேட் ஆகக்கூடிய விஷயமாக இருக்கணும். அதுல தெளிவா இருங்க. அப்ப பிளான் காட்டுறதுக்கு சிம்பிள் அண்ட் ஈஸிலி டூப்ளிகேட்டபிள் விஷயம் இருக்கணும். நம்ம குழுவுல வீடியோ இருக்கு, அந்த வீடியோ போட்டு காட்டுங்க. அப்படி இல்லைன்னா பவர் பாயிண்ட் போட்டு பவர் பாயிண்ட் எடுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பிரசன்டேஷன் எடுக்க ஆரம்பிங்க. வியாபார திட்டத்தை திறம்பட காமிங்க. இந்த வியாபார திட்டத்தை காட்டும் போது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் ஒரே மாதிரி காட்டும் போது டூப்ளிகேஷன் நடக்கும். டூப்ளிகேஷன் இருக்கிற டீம் மேல் படத்துல இருக்கிற மாதிரி பல்கி பெருந்து பர விரிஞ்சு டெவலப் ஆகும். எங்க டூப்ளிகேஷன் இல்லையோ, டூப்ளிகேஷன் இல்லாத டீம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கீழே இருக்கிற டைமண்ட் ஷேப் மாதிரி, ஓகேங்களா, அப்படியே சுருங்கிட்டு வந்துடும். டெப்த் பெருசா டெவலப் ஆகாது. ஓகேங்களா? அப்ப டூப்ளிகேஷன் ரொம்ப முக்கியம், அதை புரிந்து செயல்படணும். தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, fourth, follow up and follow through. இந்த ஃபாலோ அப்ல என்ன அப்படின்னா, இப்ப வியாபார திட்டத்தெல்லாம் காமிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு டவுட் இருக்கும். என்ன மாதிரி டவுட் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, the prospect has limiting belief in their abilities. அவங்க மேல அவங்களுக்கு நம்பிக்கை குறைவா இருக்கும். நிறுவனம் நல்லா இருக்கு, பொருட்கள் நல்லா இருக்கு, துறை நல்லா இருக்கு, ஆனா என்னால செய்ய முடியுமா அப்படிங்கிற எண்ணத்துல இருப்பாங்க. ரெண்டாவது கேட்டகரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, prospect has limiting belief or negative belief about this industry. இந்த துறையின் மேல அவருக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கும். அப்ப அதை கண்டுபிடிங்க, அதற்குண்டான விஷயங்களை அவருக்கு எடுத்து சொல்லுங்க. அவர் மேல நம்பிக்கை கம்மியா இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவார், என்கிட்ட பணம் இல்ல, நேரம் இல்ல, அனுபவம் இல்ல, பழக்க வழக்கம் இல்ல, நான் சேல்ஸ் பர்சன் இல்ல, எனக்கு வயசு கம்மி, எனக்கு வயசு கூட, ஓகேங்களா, இந்த மாதிரிலாம் ஏதாவது சொல்லுவார். அப்ப அவராலையும் ஜெயிக்க முடியும், அவரை மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிற நம்பிக்கையை வலுவூட்டக்கூடிய விஷயங்களை அவருக்கு காட்டுங்க. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இண்டஸ்ட்ரி மேல நம்பிக்கை இல்லைன்னா அவர் கேட்கக்கூடிய கேள்வி எப்படி இருக்குன்னா, இது எம்எல்எம்மா, இது அப்ப இது அது மாதிரியா, இது இது மாதிரியா, இது லீகலா, எனக்கெல்லாம் இதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல, நான் I don't want to bother my friends, ஓகேங்களா, இந்த மாதிரிலாம் கேட்பார். அப்ப இந்த இண்டஸ்ட்ரியை பத்தி வலு சேர்க்கக்கூடிய விஷயங்களை அவருக்கு எடுத்து காட்டுங்க. அதுல நம்ம நிறுவனம் எப்படி இருக்காங்கிறத எடுத்து காட்டுங்க. இதெல்லாம் காமிச்சு அவருடைய அப்ஜெக்ஷன்ஸை ஹேண்டில் பண்ணுங்க. Because அவரை டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி ப்ராப்பரா அவரை இந்த புரவேதா வியாபாரத்தை துவங்குவதற்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. இந்த நான்கு இந்த நாளும் நம்மளும் செய்யணும், நம்ம டீம்ல எல்லாத்தையும் செய்ய வைக்கணும். தென் அடுத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ்.